வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 12th history 3வது பாடம் இந்திய விடுதலைப் போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் இந்த பாடத்தோட book back question and answer பார்க்கலாம். முதல் கொஷின், தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவங்கப்பட்டது? ஆன்சர் ஆ அன்னி பெசன்ட். 2. பின்வருவனவற்றுள் அன்னி பெசன்ட் பற்றிய சரியான கூற்று எது? கர்னல் HS ஆல்காட்டிற்கு பிறகு பிரம்மஞான சபையின் உலகளாவிய தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2. 1914இல் அவர் காமன்வீல் என்ற வாராந்திர பத்திரிகையை தொடங்கினார். 3. 1915ஆம் ஆண்டு How India Fought for Freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தார். ஆன்சர் இ 1, 2 மற்றும் 3. மூணாவது கொஷின், கூற்று ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று சரோஜினி அம்மையார் அழைத்தார். காரணம், லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா ஆவார். ஆன்சர் ஆ கூற்று சரி. காரணம் கூற்றிற்கான விளக்கம். நாலாவது கொஷின், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் ஆ மதன் மோகன் மாளவியா. அஞ்சாவது கொஷின், 1916ஆம் ஆண்டு லக்னோ மாநாட்டின் முக்கியத்துவம். ஆன்சர் இ முஸ்லீம் லீக்கின் தனித்தொகுதி கோரிக்கையை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது. ஆறாவது கொஷின், பின்வருவனவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளின் உதவியுடன் பொருத்துக. ஆன்சர் ஆ 2 4 1 3 சரியான வரிசை. கதார் கட்சி 1913, நியூ இந்தியா 1915, தன்னாட்சி இயக்கம் 1916, மிண்டோ மார்லி சீர்திருத்தம் 1909. ஏழாவது கொஷின், இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர்? ஆன்சர் ஆ வேலண்டைன் சிரோல். எட்டாவது கொஷின், கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது? ஆன்சர் இ லாலா ஹர்தயால். இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவர் யார்? ஆன்சர் இ லாலா லஜபதி ராய்.